பொங்கல் பரிசை நினைத்தால் மக்கள் எல்லாம் பயந்து போய் வெகு தூரம் ஓடுகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வீடு வீடாக போய் பொங்கல் பரிசு வாங்க வாருங்கள் வாருங்கள் என்று ரேஷன் கடை ஊழியர்கள் அழைத்தாலும் பொங்கல் பரிசு யாருமே வாங்கல. காரணம், காஞ்சு போன கரும்பு, புழு ஊறும் பச்சரிசி, சர்க்கரை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. இதுதான் பொங்கல் பரிசுடைய லட்சணம். தமிழக மக்களுக்கு விடியா திமுக ஆட்சி கொடுத்த அந்த பொங்கல் பரிசை பாதிக்கு மேற்பட்ட பொதுஜனங்கள் வாங்கவே இல்லை. இன்றைக்கு தமிழகமே வேதனையோடு இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கிறது. edapadiyar இருந்தபோது ஓராண்டு 1000 ரூபாய் கொடுத்தார். அதுக்கு அடுத்த ஆண்டு கொரோனா காலத்திலும் வருமானம் இல்லை என்றாலும் 2500 ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தாரு. அதுக்கு மேல வெல்லம், பச்சரிசி, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, மஞ்சள் போன்று பல்வேறு பொருள்களை கொடுத்து நாட்டு மக்களை சந்தோஷ கடலிலே ஆழ்த்தியவர் edapadiyar. இன்றைக்கு மக்கள் பொங்கல் என்று நினைத்தாலே, பொங்கல் பரிசு என்று நினைத்தாலே பயந்து அச்சப்பட்டு ஓடுகிறார்கள். ரேஷன் கடை ஊழியர்கள் தினந்தோறும் போய் அழைத்தாலும் மக்கள் வாங்க வருவதில்லை. அதாவது காஞ்சு போன கரும்பு எங்களுக்கு வேண்டாம், புழு ஊற அரிசி எங்களுக்கு வேண்டாம் என்று தமிழக மக்கள் கதிகலங்கி போயிருக்கிறார்கள். அடுத்தபடியாக நேற்றைய தினம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னா அந்த மாவட்ட கலெக்டரை எழுப்பி விட்டு போட்டு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி துணை முதலமைச்சர் உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, துணை முதலமைச்சருடைய மகன் உதயநிதி இன்பநிதி உட்கார்ந்திருந்தாலும் பரவாயில்ல, இன்பநிதியோடு படிக்கிற பசங்க விளையாட்டு பசங்களை கலெக்டரை எழுப்பி விட்டு போட்டு விளையாட்டு பசங்களை பக்கத்துல உட்கார வச்சு கலெக்டர் ஒரு ஓரமா வேதனையோட போய் கையை கட்டி நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலை இந்த விடியா திமுக ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது. நாலாவது தலைமுறையா ஒருத்தர் வந்தாச்சு, அவர்தான் இன்பநிதி. அவர் இனி என்னென்ன துன்ப நிதியை தமிழக மக்களுக்கு தரப்போறார் என்பது தெரியவில்லை. நேற்று தொடக்கமே சங்கோதிடுச்சு, அவசகனமாயிடுச்சு. தொடக்கமாவே அதாவது கலெக்டரை எழுப்பி விட்டு போட்டு எல்லா நிகழ்ச்சியும் கலெக்டர் தலைமையில் தான் நடக்கும். ஆனா கலெக்டர் எழுப்பி ஓரம் போயான்னு சொல்லி போட்டு இன்ப நிதியோட படிக்கிற பசங்களை கூட உட்கார வச்சு வேடிக்கை பார்த்தா சம்பவம் எல்லாம் தமிழகத்தில் நடக்க தொடங்கி இருக்கிறது. தமிழக மக்கள் மொத்தத்தையும் பார்த்து கொதிப்படைந்து போயிருக்கிறார்கள். விரைவில் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். மீண்டும் அம்மா ஆட்சியை edapadiyar தலைமையிலே அமைப்பார்கள்.
ஆனா சட்டமன்றத்துல சபாநாயகருடைய செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
ரொம்பவும் மோசம். இதுவரை எத்தனையோ சபாநாயகர்கள் இருந்திருக்கிறார்கள். எல்லா சபாநாயகர்களையும் விட தமிழகத்திலே மோசமான ஒரு சபாநாயகருக்கு ஒரு முன்னுதாரணம் யார் என்று சொன்னால் இப்போது இருக்கிற சபாநாயகர் தான். எல்லா தீர்ப்பும் அங்கிருந்து எழுதி கொடுத்துறாங்க, அதை வச்சு படிக்கிறாரு. இவருக்கு தமிழக மக்களுடைய நலனை பற்றி எதுவும் கவலை இல்லை. இவர் சபாநாயகர் உத்தியோகம் பார்க்கிற லட்சணத்தை இன்னைக்கு tamilnadu சிரித்து சிரித்து கொட்டி கொண்டிருக்கிறது.
26 எப்படின்னா
26 edapadiyar உடைய அமோகமான ஆட்சி அமையும். அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் அமைவதற்கான அடித்தளத்தை இன்றைக்கு எம்ஜிஆருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு tamilnadu முழுவதும் இன்னைக்கு திருப்பூர்ல பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய திருவுருவ படத்தை வைத்து மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் வழங்கி அனைத்து மக்களும் நிம்மதியாக விரைவில் எம்ஜிஆர் ஆட்சி அம்மா தலைமையில் அமைந்ததை போல அம்மா ஆட்சி edapadiyar தலைமையில் அமைய வேண்டும் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்.
நீங்க அதிமுகவினுடைய தேர்தல் பிரிவு செயலாளராக இருக்கீங்க. பல்வேறு கட்சிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதா இப்ப பேசப்பட்டு வருது. அதுல வந்து எதிரணியில இருக்கக்கூடிய கட்சியில வர்றதா வந்து பரவலா பேசப்பட்டு வருது. இதை பத்தி உங்களுடைய
அதாவது இன்றைய சம்பவங்கள் நாளைய சரித்திரம். நடைபெற்றுக் கொண்டிருக்க இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பார்த்து ஸ்டாலினுடைய கட்சியினுடைய கூட்டணியில யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாம் நான் முந்தி நீ முந்தி என்று ஓடி வந்து விடுவாங்க. 2010 வரைக்கும் கூட, 2010 2011 ஜனவரி வரைக்கும் கூட அவருடைய கூட்டணி திமுக தான் இருந்தாங்க, திமுக கூட்டணியில இருந்தாங்க. ஆனா ஜனவரிக்கு பிறகு ஒவ்வொருத்தரா நான் முந்தி நீ முந்தின்னு ஓடி வந்து அம்மா தலைமையில் இருக்கிற கூட்டணியில பூந்துட்டாங்க. அதே நிலைமைதான் இப்போதும். அப்படி வருகிற கட்சிகளை எல்லாம் edapadiyar உரிய முறையில அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுப்பார்.
பிஜேபியோட கூட்டணி எப்படின்னா இருக்கு?
பேச்சுவார்த்தை நடக்குதானா?
அதை பத்தி எல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்க முடியும், நாங்க சொல்ல முடியாது.
அண்ணாமலை வந்து எல்லாமே எல்லா பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்கிறாரு.
அவர் நாங்க வந்து அதை பத்தி பேச முடியாது. கட்சியோட ஹைகமாண்ட் எங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படியோ, புரட்சி தலைவி அம்மா எப்படியோ, அதை போல புரட்சி தமிழர் edapadiyar அவர் தான் அதை பத்தின முடிவு எடுக்க முடியும். அவர் யாரோட கூட்டணி அமைத்தாலும் அது எங்களுக்கு ஏற்புடையதுதான். விரைவில் அம்மா ஆட்சி edapadiyar தலைமையில் அமையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.